اللهم تو ذر الله عليه وسلم أورهل كرب دخرارهل من قال سبحان الله وبحمده في يوم مئة مرة حطت خطايا خطاياه وإن كانت مثل زبد البحر يا رور رو ورناريك رو رو سبحان الله وبحمده الله أوند بحليكندو توي ميانا ون إن را إن ஒரு நாளைக்கு நூறு தடவை ஓதுகிறாரோ அவருடைய பாவங்கள் கடல் இருந்தாலும் மன்னிக்கப்படும் என்று சொல்கிறார்கள் அன்புக்குரியவர்களே ஒவ்வொரு நாளும் ஒருவர் சுபஹானி வபிஹம்திஹி என்ற இந்த திக்கரை அல்லாவை புகழ்ந்து துதிக்கக்கூடிய தஸ்மீர் செய்யக்கூடிய இந்த திக்கரை நூறு தடவைகள் ஓதும் பொழுது அவருடைய பாவங்கள் கடல் நுரையளவிருந்தாலும் மன்னிக்கப்படுகின்றன எனவே அன்புக்குரியவர்களே நம்முடைய பாவங்கள் ஒவ்வொரு நாளும் மன்னிக்கப்படுவதற்கு அல்லாஹூ தாலா நமக்கு வழங்கிருக்கக்கூடிய ஒரு ஒரு நல்ல ஒரு பாக்கியமாக இருக்கிறது எனவே இந்த திக்கிரை அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரமாக அமையக்கூடிய இந்த திக்கை நாம் நாளாந்தம் ஓதி வருவோம் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக